Hello friends, welcome to Vanmathi Creations. இன்றைக்கி கிராமத்து ஸ்டைலில் பரங்கிக்காய் காரக்குழம்பும் கோஸ் கேரட் பொரியல் பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட் டைம் என்னுடைய சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வீடியோ பார்க்கும்போது லைக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த காரக்குழம்புக்கு வந்து ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். ஒரு கைப்பிடி பூண்டு எடுத்து நான் நல்லா நசுக்கி வச்சுக்கிறேன். வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் இப்போ ரெடியாக இருக்குது. பரங்கிக்காயை நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன சைஸு எலுமிச்சங்காய் சைஸில் புளி எடுத்து நான் ஊற போட்டிருக்கேன். நான் இந்த மாதிரி குழம்புகளுக்கு பழைய புளி தான் யூஸ் பண்ணுவேன். வாங்க இப்போது நம்ம இந்த காரக்குழம்பு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போது தாளிக்கிற வடகம் இருக்கு இல்லையா, அந்த தாளிப்பு வடகம் போட்டு நான் தாளிச்சிக்க போகிறேன். பெருங்காயம், பூண்டு, பச்சை மிளகா இது எல்லாம் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கிறோம். அடுத்தது உடனே வெங்காயத்தை ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. அடுத்தது தக்காளி. இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து நல்லா குழஞ்சி வேகணும். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டிருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு தக்காளி கரையிற மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நான் நல்லா வதக்கிக்கிறேன். அடுத்தது நம்ம க்ளீன் பண்ணி வச்ச பரங்கிக்காய் போட்டு நல்லா கலந்து விட்டுப்போம். ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வச்சா இந்த காய் வந்து இந்த எண்ணெயிலே லேசாக வதங்கும். இப்போது இதில் நான் 1.5 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இப்போ நல்லா இந்த குழம்பு பொடி, பரங்கிக்காய், வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறோம். இப்போ நான் ஒரு அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போது நான் புளி கரைச்சி ஒரு கப்பு ஊற்றுறேன். அடுத்தது இதுக்கு தேவையான குழம்புக்கு வேணுங்கிற தண்ணி கலந்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு லேசாக கொதித்த பிறகு நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி சிம்மில் வைக்க போகிறோம். அப்போ தான் பரங்கிக்காய் நல்லா வேகும். இப்போது வந்து நான் வறுத்து அரைச்ச வெந்தயப்பொடி, எப்போதும் நான் இந்த மாதிரியான கார குழம்புகளுக்கு வெந்தயப்பொடி சேர்ப்பேன். அரை டீஸ்பூன் வெந்தயப்பொடி சேர்த்துருக்கேன். இப்போ குழம்பு லேசாக கொதிக்குது. ஒரு தட்டு போட்டு மூடி வச்சாச்சு. காய் வேகட்டும். அப்பப்போ நீங்கள் திறந்து பார்த்து கலந்து விடணும். நல்லா சூப்பரான கலரில் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் காய் வெந்துருச்சு. சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது கோஸ் கேரட் பொரியல் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நான் இந்த சைஸு கோஸு, ஒரு கேரட், ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகா அப்படி எடுத்து வச்சுருக்கேன். நான் கோஸ் பொரியலுக்கு எப்போதுமே இந்த நம்ம சிப்ஸு சீவுறோம் இல்லையா, இதில் தான் சீவிப்பேன். நல்லா ஒரே மாதிரி ஈவனாக பொடிசாக கோஸ் பொரியலுக்கு இந்த கோஸ் கிடைக்கும். இந்த கோஸை இப்போ நான் நல்லா துருவி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி இந்த கேரட் திருவுறதில் இந்த ஒரு கேரட்டையும் நான் திருவி எடுத்து வச்சாச்சு. வெங்காயமும் நான் இதே ஸ்லைசரில் தான் நான் வந்து தின்னாக ஸ்லைஸ் பண்ணிக்க போகிறேன். இது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், அப்படியே பழகிடுச்சு. வெங்காயமும் இப்படியே நான் ஸ்லைஸ் பண்ணிக்கிட்டேன் பாருங்கள். ஸ்லைஸ் பண்ணக்கூடிய எல்லா ரெசிபிக்கும் நான் இதில் தான் பண்ணுவேன். 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் எடுத்து பொரியலுக்கு ரெடியாக எடுத்து வச்சாச்சு. கோஸ், கேரட், வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை ரெடி. வாங்க தாளித்து விட்டுடலாம். ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, உங்களுக்கு வேணுங்கிற அளவு கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. நான் ஜீரகம் போட்டிருக்கேன். கடலைப்பருப்பு கொஞ்சம் கம்மியாக தான் போடுவேன். ஏன்னா எல்லாருக்கும் பல்லில் போய் மாட்டி வலிக்குது சொல்லுவாங்க. அதனால் நான் எப்போதும் கொஞ்சம் கம்மியாகவே தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு அதிகமாக தேவைன்னா உளுத்தம்பருப்பும் போட்டுக்கோங்க. நான் உளுத்தம்பருப்பு போடலை. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாயை போட்டு ஃபஸ்ட்டு வதக்கிக்குவோம்.
இது லேசாக வதங்கினா போதும். அடுத்தது கேரட்டு. கேரட் கொஞ்சம் வதங்கி லேசாக வெந்ததுக்கப்புறமா தான் நான் கோஸ் போட போகிறேன். இந்த கேரட் கோஸ் எல்லாமே வந்து ரொம்ப குழைய வேக வைக்க மாட்டேன். கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கணும் பொரியலுக்கு. எங்களுக்கு அப்படி இருந்தால் பிடிக்கும். அதனால் நான் அப்படி செஞ்சுக்கிறேன். இதுக்கு தண்ணி எல்லாமும் நான் எதுவுமே தெளிக்கலை. அந்த கோஸ் கேரட்டில் இருக்கிற கூட ஈரத்தன்மையிலேயே ஸ்லோவில் வச்சாக்கா இந்த நல்லா வெந்துடும். இப்போ நம்மளுடைய கோஸ் கேரட் இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த பொரியலுக்கு வேணுங்கிற உப்பை நான் இப்போ தான் போடுறேன். நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு தட்டு போட்டு மூடி ஸ்லோ ஃப்ளேமில் வைங்க. அப்பப்போ 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கலந்து விட்டோம்னா சூப்பரான கோஸ் பொரியல் ரெடி ஆகிடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நான் தேங்காய் போடுறேன். காய் வெந்துச்சான்னு செக் பண்ணிப்போம். சூப்பராக வெந்திருக்கு. இப்போ ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் திருவல் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுனா நம்மளுடைய சூப்பரான கோஸ் கேரட் பொரியல் ரெடி. பாருங்கள், எவ்வளவு சூப்பராக கலர் மாறாமல் கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க தட்டில் பரிமாறி சூப்பராக சாப்பிட்லாம். எப்போ சாப்பிடுவோன் இருந்துச்சு எனக்கு சமைக்கும் போதே. கோஸ் பொரியல், சூப்பரான சாதம், காரக்குழம்பு. இந்த காரக்குழம்பை உடனே சாப்பிடாம மறுநாள் வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், பரங்கிக்காய் குழம்பு அப்படியே சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப இந்த குழம்பு பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வந்து இஞ்சி பச்சடி. எனக்கு இந்த ஊறுகாயெல்லாம் இல்லாமல் சாப்பிடவே முடியாது. அதனால் இஞ்சி பச்சடி வச்சுக்கிட்டேன். இந்த லஞ்ச் காம்போ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.